அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் தொடர் தொடர்கிறது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தொழில்காரகன் சனியின் பலத்தை அறிதல். இதுதான் வந்து டைட்டில். பிருகுநந்தி நாடி முறையில் ஒருவரோட தொழிலை பற்றி பார்க்கணுன்னா முதல்ல வந்து தொழில்காரகன் சனியை பார்க்கணுங்க. அவர் வந்து வலுவோடு உள்ளாரா அப்படிங்கிறத கவனமாக பார்க்கணும். தொழில்காரன் சனி வலுவாக இருந்தால்தான் தொழில் சிறப்பாக அமையும். பிறப்பு ஜாதகத்தில் தொழில்காரகன் சனிக்கு ரெண்டு புறமே, அதாவது சனிக்கு பன்னெண்டு ரெண்டில் கோள்கள் இருக்கணும். அதுவும் சனிக்கு வந்து நட்பு கோளாக இருந்தால் தொழில்காரகன் சனி நல்லா வலு பெற்றுள்ளார் அப்படின்னு சொல்லி முடிவு செய்யலாங்க. சனிக்கு ரெண்டு பன்னெண்டில் வந்து கோள்கள் நேரடியாக இயங்கிக் கொண்டு இருக்கும். சனிக்கு ரெண்டு பன்னெண்டில் பன்னெண்டில் கோள்கள் இல்லை என்றால் சனிக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் நட்பு கோள்கள் இருந்தால் சனி வந்து வலு பெற்றுள்ளார் அப்படின்னு சொல்லி முடிவு செய்யலாங்க. சனிக்கு பன்னெண்டு ஒன்று அஞ்சு ஒன்பதில் கோள்கள் இல்லை என்றாலும் சனிக்கு ரெண்டு ஆறு பத்தில் கோள்கள் இருந்தால் தொழில்காரகன் சனி வலு பெறுகிறார் அப்படின்னு முடிவு செய்யலாங்க. தொழில்காரகன் சனிக்கு மேற்படி ரெண்டு ஆறு பத்து இடங்களில் கோள்கள் இல்லை என்றாலும் சனிக்கு ஆறு ஏழு எட்டில் கோள்கள் இருந்தால் தொழில்காரகன் சனி வலு பெறுகிறார் என்று எடுத்துக்கொள்ளலாம். சனிக்கு ஏழில் உள்ள கோள்கள் எப்பொழுதும் இயங்கிக் கொண்டிருக்கும். ரெண்டு ஆறு பத்து ஏழு எட்டு வீடுகளில் கோள்கள் இன்றி இருந்து சனிக்கு மிட் பாயிண்டில் சனிக்கு கேந்திரத்தில் நாலு பத்தில் ராகு கேது இருந்தால் தொழில்காரகன் சனி நசித்து விடுவார். ஆகவே சனி முழுக்க முழுக்க வலு இழந்த நிலையில் உள்ளார் என்று முடிவு செய்யணுங்க. ராகு கேதுக்கு மையப்புள்ளியில் சனி இருந்தால் பாதிப்பு என்று பார்க்கும்போது சனிக்கோளுக்கு ரெண்டு பன்னெண்டில் கோள்கள் இருந்தால் மையப்புள்ளியில் உள்ள சனி பாதிக்காது. ரெண்டு பன்னெண்டில் கோள்கள் இல்லை என்றால் கண்டிப்பாக அது பாதிக்குங்க. ராகு கேதுவின் மிட் பாயிண்டில் சனி இருந்தால் சனிக்கு ரெண்டாம் வீடும் பாதிக்கும். ஆனால் இரண்டாம் வீட்டுக்கு ஐந்தாம் வீடான ஆறில் உள்ள கோள்கள் பாதிக்காது. அதே போல் பத்தில் உள்ள கோளும் பாதிக்காது. ஆறில் உள்ள கோள் இரண்டாம் வீட்டுக்கு, பத்தில் உள்ள கோள் பனிரெண்டாம் வீட்டுக்கும் தொடர்பு கொடுக்கும். இதாங்க தொழில்காரங்க சனியோட பலத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன டாபிக் பார்த்தோம். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று. இந்த எபிசோடை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் astrologer doctor T V Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.